என்னடா ஆச்சு?
ஏம்மா கண்ணு, அவன் எதுவும் கேட்காதம்மா. அவன் மேல எந்த தப்பும் இல்லை. எனக்கு கிடைச்ச கொஞ்சம் அதிகாரத்தை என் உரிமை நினைக்காம அடுத்தையும் போட்டு பிச்சை நினைச்சு காலம் பூரா கண்டே முன்னால நின்னே கழிச்சம் பத்தியா? அதான் நான் பண்ண பெரிய தப்பு, பெரிய தப்பு. அதுவும் நான் பெத்த பிள்ளை பாக்குற மாதிரி சொரணையே இல்லாம நின்ன பத்தியா? அதான் ரொம்ப ரொம்ப தப்புமா. ஆனா என் புள்ள அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி எந்த தப்புமே பண்ணலாமே, எந்த தப்பும் பண்ணல. நான் தான் நான் தான்மா. ஹலோ,
அப்பா, யாரு?
ஒண்ணும் இல்லப்பா. ஏம்மா கண்ணு, இல்ல நீ அம்மா கூட்டிட்டு உள்ள போம்மா, உள்ள போ. அம்மா இதை ஒண்ணும் இல்லம்மா, நான் இருக்கேன்ல, போ. என்ன நம்பர் இல்ல, எந்திரிம்மா, எந்திரி, உள்ள போ. ஒண்ணும் இல்லம்மா, தைரியமா போ, போம்மா போ.
வாங்கம்மா வாங்க, பாத்துக்கலாம்.
ஏம்மா எதுக்கு உள்ள போய் கதவை பூட்டிக்கமா?
அப்பா, ஃபோன் பண்ணது யார்?
வேற யாரும் இல்லப்பா, அந்த ரத்தனவுல மறுபடியும் நம்மகிட்ட கிளம்பு பண்றதுக்கு ஆளுகளை அனுப்பி வச்சிருக்கானா, வந்துகிட்டு இருக்காங்களாப்பா.
தம்பி, தம்பி,
என்ன?
சிஎம் இருந்து ஃபோன்.
எடுக்காத.
இல்லை, ஆல்ரெடி எடுத்துட்டேன். லைன்ல இருக்காரு, கொஞ்சம் பேசிருங்க. ஏய், இல்ல அந்த பக்கம் போங்கப்பா, போங்க போங்க போங்க, போ போ.
ஹலோ
ஹலோ,
வணக்கம் தலைவரே, எப்படி இருக்கீங்க?
என்ன வேலு, ஃபோன் பண்ண எடுக்க மாட்டேங்கிற?
ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் தலைவரே, குளிச்சுட்டு இருந்தேன், வந்து எடுக்கிறதுக்குள்ள கட் ஆயிடுச்சு.
இங்க பார், அங்க நடக்கிறது எல்லாமே எனக்கு தெரியும். எலெக்ஷன் நேரத்துல என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க தலைவரே. சொன்னவங்க என்ன சொன்னாங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் இங்கே நடக்கிறது கட்சி விஷயம் கிடையாது, என் பர்சனல்.
என் வீட்டு வாசல்ல ரொம்ப நாளா நான் வளர்த்த நாய் என்னைய கடிச்சிருக்கு. அதை நான் கொல்லணும். ரொம்ப சின்ன விஷயம் தலைவர, நீங்க இதுல தலையிடாதீங்க.
வேலு, நான் சிஎம் பேசுறேன், கேக்குதுல? அங்க என்ன நடந்தாலும் சரி, இந்த நிமிஷமே எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு கிளம்பி இங்க வர. எதுவா இருந்தாலும் நேர்ல பேசிக்கலாம், சரியா? அது விட்டுட்டு வீம்புக்கு ஏதாவது பண்றேன்னு தெரிஞ்சிச்சு, அவ்வளவுதான். புரியுதா? சிஎம்முக்கு நிறைய பேர் இருக்கு. வச்சிடுறேன்.
இரு இரு வீரா, இரு. தம்பி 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 ஈரா, இரு இரு இரு. நீ வெளியே போதப்பா, நீ வெளியே போத, நீ வெளியே போகாத, போகாத, போகாத.
நீ முதல்ல உள்ள போ.
நான் சொல்றேன், நான் அப்பா சொல்றேன் கேளு.
சொல்றேன்ல, உள்ள போ. அம்மாட்ட போ.
நீ வா, நீ வா, நீ வாயா, வேணாம், வெளியே போவானா, நான் பாத்துக்கிறேன்ப்பா.
சொன்ன கேளு. அப்பா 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 வந்துட்டாங்கப்பா.
வரட்டும்ப்பா, எத்தனை வருவான் வரட்டும்.
என்னப்பா என்னப்பா பண்றீங்க நீ?
வாயா, நீ வாயா, உட்காரு உட்காரு உட்கார் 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 உட்காரியா, அப்பா சொல்றேன்ல.
சொல்றேன்ப்பா வந்துட்டாங்கன்னு. அப்பா சொல்றேன்ப்பா வந்துட்டாங்கன்னு.
டேய், நான் பாத்துக்கிறேன்ல, கேட்க மாட்டேன் நீ? அப்பா பத்த கேட்க மாட்டாடா? உட்கார்றா உட்கார்றா உட்கார். இங்க பாரு, நான் உள்ள போயிட்டு வர வரைக்கும் நீ வெளியே போக கூடாது. அப்பா சொல்றேன், போன இந்த அப்படிப்பா,
என்னப்பா இதெல்லாம் எப்படி?
இதெல்லாம் உன் ஆசான் கொடுத்ததான். உனக்கு சின்ன பிள்ளையில நடந்ததெல்லாம் திருப்பி நடந்தா இதை உன் கையில கொடுக்க சொன்னார். இப்படி தம்பி, நம்மளை கொல்லணும்னு எவன் ஒருத்தன் இந்த கதவை தாண்டி உள்ள வர்றானோ அவன் ஒருத்தன் கூட உசுரோட போகக்கூடாது, தெரியுதா? உட்காருப்பா, எவன் உள்ள வர்றான்னு பார்ப்போம்.
எங்கடா இருக்கீங்க?
வந்துட்டாங்கண்ணா. வீடு பூட்டி இருக்குண்ணா. உள்ளதான் இருப்பானுங்கன்னு நினைக்கிறேண்ணா. உள்ள போய் போட்டுறேண்ணா.
உள்ள போக வேணாம், நான் சொல்ற வரைக்கும் வெளியவே இருங்க.
ஏ போ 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 போ.
டேய், நம்ம நாயெல்லாம் அனுப்பி விடுறேன். அவங்க பண்ணி வளர்க்குறாங்கல்ல, அதுக்குள்ள கொண்டு போடுறா.
பின்னால வந்துட்டு இருக்கானா? உள்ள போட்டு விட்டுறவா?
போடுனா போடுறா. இன்னைக்கு 4-5 சுறாவது அங்கே போயே ஆகணும்.
சரிங்கண்ணா.